congress பேரியக்கம் வந்து என்ன இதை முன்வைக்க போகிறது?
அதாவது நம்ம ஒண்ணுமே கஷ்டமே பட தேவையில்லைங்க.
இப்போ நடிகர் விஜய் வந்து தவெக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, தனித்து போட்டியிடுறதா தெளிவா அறிவிச்சிருக்காரு.
டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் எழுதி கொடுத்த சட்டத்தின்படி
congress பேரியக்கம் வந்து என்ன இதை முன்வைக்க போகிறது? எந்த கொள்கைகள் அல்லது வாக்குறுதிகள் அல்லது அஜெண்டா முன்வைத்து அதிமுக பாஜக கூட்டணியை எதிர்கொள்ள என்ன ஸ்ட்ராட்டஜி?
அதாவது நம்ம ஒண்ணுமே கஷ்டமே பட தேவையில்லைங்க. மக்கள் உணர்ந்திருக்கிறாங்க. பாராளுமன்ற எலெக்ஷன் இப்பதான் நமக்கு முடிஞ்சது இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முடிஞ்சது. மக்கள் வந்து தெளிவா இருக்கிறாங்க. ஏன் வந்து பிஜேபி ஆட்சிக்கு வரக்கூடாதுன்றது தெளிவா இருக்கிறதுனால பாராளுமன்றத்துல, அதுவும் எங்கள் பாராளுமன்ற திருவள்ளூர் பாராளுமன்றம் தான் எங்கள் சசிகாந்த் எம்பி அவர்கள் அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சார். அந்த பெருமை, அது அது அதிக ஓட்டு, அது எங்களுக்கு பெருமை.
அது மிக அதிக
ஏன்னா அந்த பார்லிமெண்ட்ல நாங்கள் இருக்கோன்றதுனால மிக பெருமையாகவும் சொல்றேன். ஏன் சொல்றேன்னா பிஜேபியோடைய கூட்டணி அதிமுக. ஸோ அதிமுக அதனோட கூட்டணி இருக்கும் போது இந்திய தமிழ்நாட்டு மக்கள் எப்படி பாக்குறாங்கன்னா, நமக்கு எதுவுமே செய்யாத ஒரு தேசிய கட்சியோட கூட்டணி அப்படி இருக்கல, அந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா எப்படி இருக்கும்? நம்ம அதை எடுத்து சொன்னாலே போதும். ஏதாவது சமூக பிரச்சனையான ஜல்லிக்கட்டா இருக்கட்டும், ஸ்டெர்லைட்டா இருக்கட்டும், எந்த பிரச்சனையில அவங்க வாயை திறந்தாங்க? எல்லாத்துலயும் மௌனியா தான் அதிமுக இருந்தது இல்லையா? ஆகையால் அதிமுக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது எடப்பாடியால இன்னைக்கு சுயமா சிந்திக்கிற சக்தியும் கிடையாது, திறனும் கிடையாது. அமித்ஷா அவர்கள் என்ன சொன்னாலும் அதை தலையாட்டும் பொம்மையாக அவர் உட்கார்ந்துருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் கட்சியை காப்பாற்றணுன்றதை விட தன்னை காப்பாத்திக்கணும், அதிகாரத்துக்கான ஒரு கூட்டாண்மை, அதாவது அந்த அதிகாரம் வேண்டும், பலம் வேண்டும்ன்ற ஒரு கூட்டணிக்காக அங்க சேர்ந்திருக்காங்களே ஒழிய முழுக்க முழுக்க நாட்டு ம தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யற கூட்டணி இல்லை. அதை நம்ம தெளிவா எடுத்து சொல்லலாம், ஈஸியாவே எடுத்து சொல்லலாம். தமிழக மக்கள் நல்லாவே புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா கண்டிப்பாக என்ன சொல்றது, ஒரு ஆளும் திறமை அற்ற ஒரு எய்ம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்னிய வரைக்கும் என்ன சொல்றது, அவங்க ஆட்சி காலத்துல ஒரு செங்கலோட தான் இருக்கு, இன்னிய வரைக்கும் ஒரு செங்கலோட தான் இருக்குது.
ஆமா, அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
வாங்கி தரலாம்ல, ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர்கள் பாதி பேர் வந்து பிஜேபி பத்தி சொன்னாங்க. அதே நேரத்துல நம்ம எடப்பாடி அவர்கள் இங்கேருந்து ஃப்ளைட்டை பிடிச்சி போயிட்டு நாலு காரை மாறி நான் அங்க போகல இங்க போகலன்னு சொல்லிட்டு அமித்ஷாவை போய் சந்திச்சு வந்துட்டு கூட்டணின்னு சொல்றாங்க. அந்த கூட்டணி கூட அவங்க தான் தெரிவிக்கிறாங்க. ஸோ எதுக்குமே வந்து சுய என்ன சொல்ற கௌரவத்தோட அவங்க அங்கே இல்லை.
ஆமா,
ஆகையால அவங்கள பொறுத்த வரைக்கும் இது ஒரு அடிமை கூட்டணி. அதை எடுத்து நம்ம மக்கள்கிட்ட சொன்னாலே போதும். நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யாம இருக்கிற அந்த கூட்டணிக்கா ஓட்டு போட போறீங்கன்னு கேட்டாலே அவங்க நமக்கு சொல்லுவாங்க அந்த கூட்டணி வேணாம். இன்னொன்னு ஒன்று சொல்றேன், அதிமுக காரர்களே, அதிமுகவில் எம்ஜிஆர் வழி ஜெயலலிதா வழி வந்தவர்கள் கண்டிப்பாக தாமரைக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அவங்களே யோசிப்பாங்க, அவங்க கூட்டணியில அந்த கட்சி அந்த தொகுதி அங்க எடுத்துட்டாங்கன்னா அவங்களே ஓட்டு போட்டு இதனால நம்ம நாடு வீணா போயிடும்பா வேணான்னு யோசிக்கக்கூடிய நல்ல அதிமுக காரர்களும் அங்க இருக்கிறார்கள். ஆகையால நமக்கு தெளிவா இருக்கு.
இருபத்தொன்னு தேர்தலை விட இன்னும் குறைவா தான் வாங்குவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பாக குறைவாக தான் வாங்குவாங்க. அவங்களுடைய செயல்படாத சொன்னேன், நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தெரியுதேங்க, இருபத்தி நாலுல பாத்துட்டோம் இல்லையா, வாஷ் அவுட் ஆயிட்டாங்க.
ம், வாஷ் அவுட் ஆனாங்க.
எடப்பாடி வந்த பிற்பாடு கிட்டத்தட்ட பத்து பதிமூணு அங்க இடைத்தேர்தல் அதெல்லாம் பார்த்துருக்காங்க. எந்த தேர்தலையுமே அவங்க வந்து வெற்றி வாகை சூடுனா மாதிரி தெரியல எனக்கு தெரிஞ்சு. ஆகையால எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு தமிழகத்துல அதிமுகன்ற கட்சி இருக்குமான்றது கேள்விக்குறி, அந்த அளவு போயிடும்.
ஓ, சரி. இப்ப நடிகர் விஜய் வந்து தவெக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, தனித்து போட்டியிடுறதா தெளிவா அறிவிச்சிருக்காரு. இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அது இது வந்து நம்ம டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் எழுதி கொடுத்த சட்டத்தின்படி நம்ம இந்தியா நடக்குது. இங்கே வந்து தனிநபர் யார் வேணா கட்சி ஆரம்பிக்கலாம், அதை யாரும் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. தாராளமாக கட்சி ஆரம்பிக்கட்டும், மக்களுடைய வலிகளும் வேதனைகளும் தேவைகளும் புரிஞ்சுக்கட்டும். புரிஞ்சுக்கிட்டு அவர் முதல்ல இந்த வாட்டி வந்து ஒரு டெபாசிட் வாங்கி தனக்குரிய ஆளுமையை நிரூபிச்சா சந்தோஷம்தான், இல்லைன்னு சொல்ல. அதே நேரத்தில் ஒரு பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசு உள்ள இளைஞர்கள் கண்டிப்பாக, ஏன்னா இன்னைக்கு சினிமாவில் டாப் மோஸ்ட்ல இருக்கிற தமிழ் நடிகர் அவர், இளைஞர்கள் இளைஞர்களும் நிறைய பேர் அவர் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் அவங்க எல்லாருமே நல்லா பேசுவாங்க, இல்லைன்னு சொல்ல. ஃபேஸ்புக்காக இருக்கட்டும் Twitter ஆ இருக்கட்டும் எல்லாத்துலேயும் பதிவு போடுவாங்க. பட் ஓட்டு போட வந்து லைன்ல நிற்பாங்களான்றது எனக்கு தெரிஞ்சு சந்தேகம் தான். ஏன்னா அந்த அளவு வந்து அரசியல் ஞானம் உள்ள பிள்ளைங்க கிடையாது. ஆனால் பேசுறாங்க, இல்லைன்னு சொல்லலை. அதே நேரத்தில் ஒரு நடிகருக்கு வந்து அந்த பத்து டு பன்னெண்டு சதவீத ஓட்டுனால தமிழகத்துல ஆட்சி பிடிக்க முடியுமான்னு கேட்டா அது கண்டிப்பா கிடையாது.
பத்து டு பன்னெண்டு சதவீதம் வாங்குவாரா?
இளைஞர்கள் அவர் வாங்குவார் நான் சொல்லல, இளைஞர்களுடைய ஓட்டு அது பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வயசு இருக்க பிள்ளைங்களோட ஓட்டு அவ்வளோ இருக்கு நம்ம தமிழகத்துல.
ஆ
அந்த ஓட்டு ஃபுல்லா அவருக்கு வருமானன்றதெல்லாம் நிச்சயமாக கிடையாது.
இல்ல, ஒரு தோராயமா எவ்வளவு வாங்கலாம் அவங்க?
எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலுல இருந்து நாலு பர்சன்ட் மூணு பர்சன்ட் அப்படி வாங்குவார், அதுக்கு மேல வாங்க மாட்டார். ரெண்டாவது, அரசியல் புரிதல் உள்ள யாரும் அந்த கட்சியில இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. பரந்தூர் விமான நிலையம் வந்து மத்திய அரசுடைய திட்டம் நம்ம தமிழ்நாட்டுல போயிட்டு இருக்கு. அதுக்கு சில பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதுக்கு ஒரு புதுசா கட்சி ஆரம்பிச்சு என்ன சொல்லணும், மக்கள் இங்க வேண்டாம்னு சொல்லுங்க, இது அதை பத்தி பேசாம ஏன் மெரினா கடற்கரை காலியா தானே இருக்குது, அங்க போய் ஏர்போர்ட் கட்டுனா என்னன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாருன்னா அவருக்கு எந்த அளவு ஒரு தமிழ்நாட்டை பத்தி புரிஞ்சிருக்கு, என்ன ஒரு பொருளாதார புத்தி இருக்கு அவருக்கு. அதாவது அவரெல்லாம் வந்து சினிமாவில் எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை அழகா மனப்பாடம் பண்ணி ஏற்றம் இறக்கத்தோட படிக்கக்கூடிய நல்ல நடிகர், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா அவருக்கு வந்து அரசியல், அதுவும் முதல் தேர்தலே அவர் முதலமைச்சர் கனவோட வர்றதெல்லாம் இது கொஞ்சம் ஓவரா தான் தெரியுது எங்களுக்கு.
சரி சரி. கடந்த நான்கு வருட திமுக ஆட்சியை பத்தி உங்க கருத்து என்ன?
திமுக நான்கு வருட திமுக ஆட்சின்னும் போது நம்ம கூட்டணி கட்சியில இருக்கிறோம். பார்த்தோம்னா முழுக்க முழுக்க மக்கள் நலனுக்காக, மக்கள் முன்னேற்றத்திற்காக பல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. முக்கியமா நீங்க பார்த்தோன்னா சமூக நலத்துல இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், பெண்கள் முன்னேற்றமா இருக்கட்டும், சுகாதாரமா இருக்கட்டும், தொழில்துறையா இருக்கட்டும், விவசாயத்துறையா இருக்கட்டும், எல்லாத்துலயும் ஒரு முன்னேற்றத்தை நம்ம காமிக்கிறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலத்திலும் வரும்போது தமிழகம் பல விஷயத்துல முன்னோடியா இருக்கிறாங்க. திரு ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய காலை உணவு, நம்ம காமராஜர் ஐயா கொடுத்த மதிய உணவு திட்டத்தினுடைய அடுத்த படி காலை உணவு திட்டமாவும் சேர்ந்துருக்கு இல்லையா? அந்த உணவு திட்டம்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த வெளிநாட்டுல இருக்க கனடாக்காரங்கெல்லாம் வந்து அதை வந்து அப்ரிஷியேட் பண்ணி அவங்க ஊர்ல இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய முன்னேற்றங்க. அதே மாதிரி அவருடைய அந்த பெண்களுக்கான அந்த உரிமை தொகை, இப்ப நான்லாம் வந்து ஒரு பஞ்சாயத்து சார்ந்த ஊர்ல இருக்கிறேன்.
ம்
அங்க அந்த உரிமை தொகை எந்த அளவு முன்னேற்றத்தை வருதுன்னா ஒரு ஒரு பெண்கள், அந்த பெண்கள் வந்து என்ன சொல்றது, ஒன்னாம் தேதி தானே அவங்க அக்கௌண்ட்ல காசு.
ம்
அது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. என்னதான் இருந்தாலும் மிடில் கிளாஸோட கீழே இருக்க பிள்ளைங்களுக்கு மாசம் ஆனா ஒரு பேங்க் அக்கௌண்ட் வச்சு அந்த அக்கௌண்ட்ல உனக்கு ஆயிரம் ரூபாய் இருக்குமா, நீ போய் எடுத்துக்கோன்னும் போத முதல்ல பெண்களுக்கு தன்னம்பிக்கை வருது. நம்ம கிட்ட அந்த ஒரு ஒரு கௌரவம் இருக்கு, மரியாதை இருக்கு. நம்மள நம்மள வீட்டுக்காரா இருக்கட்டும், பிள்ளைங்களா இருக்கட்டும், ஒரு ஒரு பணம்னும் போது பிள்ளைங்க கேட்பாங்க இல்லையா, அந்த கௌரவமா எடுத்து தரக்கூடிய சக்தி இருக்கு. அதே நேரத்துல அந்த பணம் எங்க இருக்கு, அந்த ஊர் கடைகளுக்குள்ள அங்க இருக்க பொருளாதாரத்துக்குள்ளதான் வருது. ஸோ தமிழகத்துல முன்னேற்றம் வருவதற்கு அவருடைய அந்த உரிமை தொகை மிகப்பெரிய இடத்த வருது. அதே மாதிரி அன்னை சோனியா காந்தி அவர்களால் கொண்டு வந்த மகாத்மா காந்தி ஊரக உறுதி வேலைவாய்ப்பு திட்டம், அதுவும் எங்க திருவள்ளூர்ல பாத்தீங்கன்னா மிக அதிக அளவுல பெண்களுக்காக ஒரு என்ன சொல்றது, அவங்க எல்லாம் வந்து ஒரு முதுகெலும்போட நிக்க வச்ச திட்டம் அந்த திட்டம்.
ம்
அந்த திட்டத்துக்கு இன்னும் ரெண்டாயிரம் கோடி வந்து அவனுங்க வந்து மோடி அரசாங்கம் வந்து தராம வச்சிருக்காங்க, நிலுவையில வச்சிருக்காங்க.
நிலு நிலுவையர்.
அதான் சொன்னேன், நமக்கு வந்து வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கு பல வழிகள் இருந்தாலும் மோடி கவர்மெண்டால அதெல்லாம் இல்லாம இருக்கு. இன்னைக்கு தமிழகத்துல ஆசிரியர்களுக்கு பணம் கொடுக்காம அவங்க அந்த மும்மொழி கொள்கையை ஏத்துக்க சொல்லி நம்மள இது பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா விதத்திலையும் வந்து அவங்க முட்டுக்கட்டியா இருக்காங்க. அதே நேரத்துல நீங்க சொன்ன மாதிரி இப்ப திமுக ஆட்சி நான் என்ன சிறப்பா பாக்குறேன்னா இலவச பேருந்து பெண்களுக்கு, அது பெண்களுக்கான நிறைய திட்டங்கள் அவர் கொண்டு வந்திருக்காரு.
ம்
தோழிகள் விடுதி, எவ்வளவு பேர் வெளியூர்ல இருந்து வந்து படிக்கிற பிள்ளைங்க எங்க த பெற்றோர்களோட நிலைமை யோசிச்சு பாருங்க.
ம்
பெற்றோர்கள் நம்ம பொம்பளை பிள்ளைங்க எங்க போய் தங்குமோன்னு பயமா இருக்கு. பயப்படும் போது உங்களுக்குன்னு ஒரு விடுதி இருக்கு, அதுவும் அரசாங்கத்தால் ஏற்படுத்தப்படணும், அதை விட ஒரு நம்பிக்கை தான். அதான் ஒரு தாய் உள்ளத்தோட ஒரு தந்தையா நம்மளை பாக்குறாருன்றது அது மாற்று கருத்துல. அதே நேரத்துல தலைவர் அவர்கள் விவசாயத்திற்கு நிறைய மானியமா இருக்கட்டும், உரமா இருக்கட்டும், தள்ளுபடியா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. பொருளாதார ரீதியா நம்மள முன்னேற்றத்திற்கு தொழில்துறையிலும் முன்னேற்றம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆகையால இந்த அரசு இந்த நான்கு ஆண்டு கால திமுகவுடைய ஆட்சி காலம் மிக சிறப்பாக இருக்கு. நம்ம தலைவர் சொல்ற மாதிரி மக்களை காக்கும் தலைவராக திரு ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சியை நாங்கள் சிறப்பான ஆட்சியா பார்க்கிறோம். மீண்டும் தொடரும் நமது கூட்டணி அதுல செழிப்பா வரும்ன்ற நம்பிக்கை இருக்கிறது.
நல்லது. இப்ப சாதி ஆணவ கொலைகள் தமிழகத்துல வந்து தொடர்ந்து இருந்துகிட்டு தான் இருக்கு, அது பல வருடங்களா, பல பத்து வருடங்களா.
ம் ம் ம்
இதுக்கு வந்து இதை தடுக்கிறதுக்கு வந்து இப்ப இருக்கிற சட்டங்கள் போதாது, சிறப்பு ஆவண கொலைகள் தடுக்க தனி சட்டம் வேணும்னு பல்வேறு தலித் அமைப்புகள், ஆர்வலர்கள், எவிடன்ஸ் அமைப்பு, முக்கியமா மதுரையில இவங்க எல்லாம் தொடர்ந்து குரல் கொடுக்குறாங்க, அழுத்தம் கொடுக்குறாங்க.
ம் ம்
இதை பத்தி உங்க கருத்து என்ன?
யா அதாவது தலித் மக்களுடைய முன்னேற்றத்தை பார்த்து மற்ற சமூகத்தினர் பார்க்கிற அந்த பொறாமையினால் ஏற்படுகிற கொலை, இன்னொன்று கலப்பு திருமணத்தினால் வரக்கூடிய ஆணவ கொலை.
ம்.
இந்த ரெண்டு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக வரக்கூடிய கொலையாக தான் நாங்கள் இதை பார்க்குறோம். அப்படி இருக்கும் போது நம்மளுடைய ஐபிசி முந்நூற்றி ரெண்டு கொலை எஸ்சி எஸ்டி ஆக்ட் படி பார்த்தீங்கன்னா எந்த அந்த கொலைகளை வந்து கண்டிப்பாக விசாரணைக்கு உட்பட்டு பனிஷ்மெண்ட் தரக்கூடிய அந்த அளவுல தான் இருக்கு. அதே நேரத்தில் ஆணவ கொலைக்கு தனி ஒரு சட்டம் வேணும் அப்படின்னு சொல்றதை நாங்கள் வரவேற்கிறோம். ஏன்னா அப்பதான் அதனுடைய விசாரணை, அந்த விசாரணை வளையத்துக்குள்ள சரியாக சென்று அங்க என்ன நடக்குதுன்றதை நமக்கு வந்து மக்களுக்கு எடுத்து சொல்ல முடியும். அப்பதான் மீண்டும் அந்த தவறு நடக்காமே இருக்கும். ஏன்னா அது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல ஊர்களில் வந்து இளம் பிள்ளைகள் கலப்பு திருமணம் பண்றதெல்லாம் வந்து மிக கொடூரமா வந்து வெட்டி போடுறாங்க, ரயில்வே ஸ்டேஷன்ல தள்ளி விடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும் போது ஒரு பெற்றோர்கள் வயிறு எவ்வளோ கஷ்டப்படும். இதெல்லாம் பார்க்கும்போது அதுக்குன்னு ஒரு சட்டம், அதுக்குன்னு ஒரு திட்டம், அதுக்குன்னு ஒரு செயல்பாடு இருந்துச்சுன்னா உண்மையிலேயே வருங்காலத்துல அந்த மாதிரி கொலைகள் நடக்காம தடுக்கப்படும்ன்றது என்னோட கருத்து.
நல்லது, மிக்க நன்றி.
வணக்கம்.
மீண்டும் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.